வணக்கம். சரியான ஒரு சேல் போயிட்டுருக்குங்க காட்டன் மேலால. விட்றாதீங்க, விட்றாதீங்க, விட்றாதீங்க. Cotton Mela fashion with Keerthi YouTube channel, Insta channel, Facebook அடிச்சு தூள் கிளப்புங்க. ஃபேஸ்புக்கில் கீர்த்தி பிளாக்ஸும் அதே மாதிரி எல்லாத்துலேயுமே கீர்த்தி பிளாக்ஸும் வரும். ஸோ ஒவ்வொரு நாளும் வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸஸே 100, 200, 500ன்னு போயிட்டுருக்கு. அதை தாண்டி காட்டன் மேளா தாறு மாறாக கொடுத்துட்ருக்கோம். விமன் எம்பவர்மெண்ட்டும் விமன் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கும் வேறு லெவலில், விமன் ஆண்டர்பிரனரும் இதில் வேறு லெவலில் இருக்காங்க. நீங்கள் ரெடியா? நாங்கள் ரெடி. நீங்கள் எங்களோட சேர்ந்து பிஸ்னஸும் இணைஞ்சு பண்ணலாம். அதே மாதிரி எங்களோட இணைஞ்சு நீங்கள் நிறைய பர்ச்சேஸும் பண்ணலாம். சேஃபாக நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு. தாறுமாறான சூப்பர் டூப்பராக இருக்கும். வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் அப்டேஷனில் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். மறந்துடாதீங்க, நம்ம ஃபேஷன் வித் கீர்த்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காட்டன் மேளா தாறுமாறாக ஓடிட்டுருக்கு. காட்டன் மேளா அப்படின்றது வந்து நாங்கள் முடிச்சிட்டோன்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பாருங்கள், இப்போ 7-8 தேதிக்குள்ளேயே நான் முடிக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ காட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். தினம் தினம் ஒவ்வொரு ஊரோட காட்டன் நீங்கள் பார்க்கலாம். வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் மேலே வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் தினம் தினம் காட்டன் மேலால நீங்கள் இந்த சம்மரை குளு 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 குளுன்னு குத்தால அருவியில் குளிச்சது போல் இருக்குதா அந்த மாதிரி இருப்பீங்க. காட்டன் மேலால நீங்கள் காட்டன் ட்ரெஸ்ஸஸ் வாங்கி போடும் பொழுது அது நம்ம ஃபேஷன் வித் கீர்த்தியில் எல்லா சேனல்லையுமே ஓடிக்கிட்டே இருக்கும், எல்லா இதுலேயுமே வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் வெண்டாஸ் தாறுமாறாக கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஒரு ஸ்பெஷல் பிளாட்ஃபார்மு. மறந்துடாமல் பாருங்கள். நன்றி தலைவனை. Love you.